இன்றைய நாள் ஜூலை மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்னிலிருந்து 15 வருஷம் பின்னாடி போய் 2010ஆம் ஆண்டு இதே நாளில் காலி மைதானத்தில் என்ன நடந்தது அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது, இலங்கை அணியின் ஜாம்பவான் பந்து வீச்சாளராகிய முத்தையா முரளிதரன் இன்றைய நாளில் தான் தன்னோட 800வது டெஸ்ட் கிரிக்கெட் விக்கெட்டை கைப்பற்றி இருந்தார். ரொம்பவுமே சாதனைக்குரிய ஒரு மொமெண்ட். நாமனோஜாவோட அந்த கேட்சை மஹேல ஜெயவர்தனை பிடிச்ச அந்த மொமெண்ட் ஒட்டுமொத்த இலங்கை மட்டுமே இல்லாமல் கிரிக்கெட் உலகமே, கிரிக்கெட் ரசிகர் பட்டாளமே கொண்டாடி தீர்த்த ஒரு நாளாகவும் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு பெரிய சாதனைக்குரிய சொந்தக்காரராகிய நம்மளோட முத்தையா முரளிதரன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகரும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் என்னென்ன மாற்றங்களோட இந்திய அணியினர் களமிறங்க காத்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ரிஷப் பண்ட் விக்கெட் கீப்பிங் பண்ண போகிறது கிடையாது, த்ருவ் ஜுரல் தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. தொடர்ந்துமே இந்த போட்டியில் கருண் நாயர் இருப்பாரா, சாய் சுதர்ஷன் திரும்ப டீமுக்குள்ள வருவாரா, அன்ஷுல் கம்போஜ் வருவாரா, யார் வர போறாங்க, யார் இருக்க போறாங்க, யார் போக போறாங்கன்னு தெரியாத ஒரே குழப்பகரமான மொமெண்ட்ல குல்தீப் யாதவுக்கு இந்த முறையாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாகவே நிற்குது. ஸோ தொடர்ந்தும் ஸ்போர்ட்ஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் எஃப்எம்மோட இணைந்திருங்க.